ஆங்கிலத்தில் சரளமாக பேச வேண்டுமா? Do you want to speak in English fluently? அப்படியானால் கூச்சப்படாமல் கத்தி வாசிப்போம். வார்த்தை உச்சரிப்பும் உபயோகமும் மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வோம். Then let us practice reading aloud without feeling shy. In the previous edition, we had dealt with do forms of verbs that form questions. முந்தைய பதிவில் கேள்வி எழுப்பும் do forms of verbs பற்றி பார்த்தோம். Do forms of verbs do, does, did are helping verbs. What did we understand from that edition? Do, does, did helping verbs, உதவும் வினைச்சொற்கள். அப்பதிவில் நாம் கற்றது என்ன? Do present tense takes plural subject with I and you singular as an exception. Do goes with I, we, you, you and they. For example, do I feel tired? Do we feel tired? Do you feel tired? Do you all feel tired? Do they feel tired? உதாரணத்திற்கு, நான் சோர்வாய் இருக்கிறேனா? நாம் சோர்வாய் இருக்கிறோமா? நீ சோர்வாய் இருக்கிறாயா? நீங்கள் சோர்வாய் இருக்கிறீர்களா? இவர்கள் அல்லது அவர்கள் சோர்வாய் இருக்கிறார்களா? Does present tense takes singular subject. It goes with he, she and it. For example, does he feel tired? Does she feel tired? Does it feel tired? உதாரணத்திற்கு, இவன் அல்லது அவன் சோர்வாய் இருக்கிறானா? இவள் அல்லது அவள் சோர்வாய் இருக்கிறாளா? இது அல்லது அது சோர்வாய் இருக்கிறதா? Did past tense takes on singular and plural subjects. For example, did I feel tired? Did we feel tired? Did you feel tired? Did you all feel tired? Did he feel tired? Did she feel tired? Did it feel tired? Did they feel tired?
உதாரணமாக, நான் சோர்வாய் இருந்தேனா? நாம் சோர்வாய் இருந்தோமா? நீ சோர்வாய் இருந்தாயா? நீங்கள் சோர்வாய் இருந்தீர்களா? இவன் அல்லது அவன் சோர்வாய் இருந்தானா? இவள் அல்லது அவள் சோர்வாய் இருந்தாளா? இது அல்லது அது சோர்வாய் இருந்ததா? இவர்கள் அல்லது அவர்கள் சோர்வாய் இருந்தார்களா? Therefore, in helping verbs, we have seen do forms of verbs. Next, we shall deal with have forms of verbs. Do forms of helping verbs பற்றி பார்த்துவிட்டோம். அடுத்து have forms of helping verbs, உதவும் வினைச்சொற்கள் பற்றி பார்ப்போம். கேள்வி எழுப்பும் ஆங்கில வார்த்தைகள் மூன்று. The English words that help form questions three. Have forms of verbs. Have, has, had. Have I finished reading this book? நான் இந்த புத்தகத்தை படித்து விட்டேனா? Have we sold our house? நாம் நம் வீட்டை விற்றுவிட்டோமா? Have you won their hearts? நீ அவர்களின் மனதை கொள்ளையடித்து விட்டாயா? Have you found solution to all your problems? நீங்கள் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுவிட்டீர்களா? Have they been kind to you? அவர்கள் உன்னிடம் அன்பாக நடந்து கொண்டார்களா? Has he acted in any film? அவன் எந்த படத்திலாவது நடித்திருக்கிறானா? Has she forgotten you? அவள் உன்னை மறந்து விட்டாளா? Has the watch been gifted to you? இந்த கைக்கடிகாரம் உனக்கு பரிசாக வழங்கப்பட்டதா? Had I ever disregarded you? நான் எப்பொழுதாவது உன்னை அலட்சியப்படுத்தி இருக்கேனா? Had we spilled the beans? நாம் ரகசியத்தை உடைத்து விட்டோமா? Had you maintained the account? நீ கணக்கெல்லாம் சரியாக வைத்திருந்தாயா? Had you all liked the movie? உங்களுக்கெல்லாம் படம் பிடித்திருந்ததா? Had he spoken to you? அவன் உன்னிடம் பேசிவிட்டானா? Had she spoken to you? அவள் உன்னிடம் பேசிவிட்டாளா? Had the child been administered vaccine? அந்த குழந்தைக்கு தடுப்பூசி போட்டாச்சா? Had they received the invitation? அவர்களுக்கு அழைப்பிதழ் சென்றடைந்து விட்டதா?